Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வெண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு இப்போ வெண்டைக்காய் வந்துட்டு நம்ம நல்லா கழுவிட்டு அரிஞ்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து முழுசாகவே வந்துட்டு கழுவிட்டு தான் நம்ம வெண்டைக்காவை அரியணும். தண்ணியில் எடுத்து போட்டுட்டு நல்லா கழுவிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நல்லா வெண்டைக்காயில் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஈரத்தை ஒரு நல்லா துணியை வச்சு ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அரிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ எடுத்துடலாம். அது மாதிரியே வெண்டைக்காய் பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி, இது பாருங்கள், ஒரு ஐம்பது புளி, ஐம்பதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த புளி. உங்களுக்கு வந்துட்டு புளிப்பு நீங்கள் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதிகமாக போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். இதை இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். புளி ஊறிட்டு இருக்கட்டும், அப்படியே ஊறட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம். நான் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுங்க, என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் நான் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம். உப்பு, கல் உப்பு. இது வந்து தேங்காய் பேஸ்ட்டுங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டில் கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு, கடுகு, வெறும் கப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ரெண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இது வந்து சும்மா வந்துட்டு நம்ம வாசத்துக்கு தாங்க தாளிக்கிறப்ப போடுறதுக்கு நல்லா வாசம் கொடுக்கும் இது ரெண்டுமே போட்டிங்கனாக்கா. அடுத்து கடுகு, வெந்தயம், பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். இது மாதிரி நசுக்கி வச்சிங்க, முழுசாக போடாதீங்க, நசுக்கி வச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் வந்து வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிங்க. நல்லா நல்லா ஊற்றி வதக்க போகிறேன். வெண்டைக்காய் வதக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த புளிக்குழம்புன்னு தான் சொல்லுவோம். இந்த ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை பக்கம்லாம் இதை வந்து காரக்குழம்பும்பாங்க, நாங்கள் வெ புளிக்குழம்புன்னு தான் சொல்லுவோம். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் போடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சிங்கன்னா நல்லா அப்படியே உங்களுக்கு வதங்கிடுங்க. நம்ம அது வரைக்கும் புளியெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளோ போட்டோம், இப்போ எத்தனோண்டு ஆகிட்டு பாருங்கள், வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், மேலே கொஞ்சம் கலர் கலராக சைட்லலாம் அப்படியே கொஞ்சம் சிவந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எடுத்துடலாம், போதும். இங்கே பாருங்கள், இதே கடாயிலே நான் வந்துட்டு குழம்பு தாளிச்சிடுறேன். ஏன்னா வந்துட்டு இதிலே எண்ணெய் இருக்கும்ல உங்களுக்கு வெண்டைக்காய் வதக்குனது. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். நல்லெண்ணெய் காயில் கடலெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, வெந்தயம், கடுகு வெடிச்சிச்சு, பூண்டு போட்டுடலாம். காஞ்ச மிளகாயும் போடுங்க. பூண்டு கொஞ்சம் செவக்கட்டும். இங்க பாருங்கள், பூண்டு செவந்துருச்சுங்க. வெங்காயம் போட்டுடலாம்.
கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடுறேங்க. ஏன்னா வெங்காயம் வதங்கும் அப்போ தான். இந்த பாருங்கள், உப்பு போட்டுறேன், வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பாருங்கள், பச்சை மிளகா ஒன்றுத்த வந்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் குழம்பு மிளகாத்தூளுங்க. வீட்டில் வந்துட்டு நார்மலாக நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம்ல, மல்லி மிளகாய் எல்லாம் போட்டு அந்த குழம்பு மிளகாத்தூள் தாங்க இப்போ போடுறேன். இது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. குழம்பு மிளகாத்தூளை நான் எடுத்து வச்சு காட்டுறதுக்கு மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. அதான் அந்த கிண்ணங்க, ஒரு கிண்ணம் வந்துட்டு என்னத்துக்கு இருக்குன்னு தெரியாமல் இந்த கிண்ணம் இங்கே வச்சிருக்கேன். எம்டியாக ஒரு கிண்ணம் இருந்துச்சு பாருங்க, அதில் தான் மிளகாத்தூள் எடுத்து வைக்கலான்னு இருந்தேன். சரி, அப்படியே இந்த எண்ணெயிலே கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்கலாம் மிளகாத்தூளை. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். பாருங்கள், அந்த எண்ணெயிலே நல்லா வந்துட்டு மிளகாத்தூளும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை நம்ம அரைச்சி போட்டோம்னாக்கா இது மாதிரி நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள் எப்படி. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெண்டைக்காய் போடணும். இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போயும் வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துங்க. நான் பார்த்துட்டேன், இப்போ மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காய் போட்டு இப்போ வந்துட்டு இது கொதிக்கட்டுங்க. நம்ம கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம வந்துட்டு தேங்காய் ஊற்றணும் கடைசியாக. இது வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து ஹையில் வச்சாதீங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சிங்க ஸ்டவ்வை. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வெண்டைக்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய். ஏன்னா ஏற்கனவே வதக்குனது தான், நல்லா வெ வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போடலாம். தேங்காய் பிடிக்காது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தேங்காய் போட தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் அப்படியே நீங்கள் வந்துட்டு குழம்பா இறக்கி வச்சுட்டா ஓகே. இப்போ நான் தேங்காய் போடுறேன். தேங்காய் போட்டால் நல்லா இருக்குங்க. இது குழம்புக்கு தேங்காய் போட்டாக்கா நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷம் போல் நான் அப்படியே மூடி வச்சிடுறேன் சிம்மில் வச்சு. அப்போ வந்து உங்களுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தோன்னா நம்ம நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. குழம்பு பாருங்கள், பாருங்கள் சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், அருமையான ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு புளிக்குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பராக நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்டோன்னு வைங்க, வேறு லெவலாக இருக்கும் சாதமும். முட்டை ஒன்று அவிச்சு வச்சுக்கிட்டு, அப்பளம் ஒன்று வச்சுக்கிட்டு, ஆ குழம்ப பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அவிச்ச முட்டை, ஒரு அப்பளம் இருந்துச்சுன்னு வைங்க, இப்போ சூப்பராக இருக்கும். நான் அப்பளத்தை தான் வறுக்க போகிறேன். இப்போ வறுத்துட்டு சாப்பிட போகிறேன். ஓகேங்க, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோவை புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் நன்றிங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நான் வந்துட்டு நல்ல நல்ல வீடியோ தான் உங்களுக்கு நான் போடுவேன், அதை நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, நன்றிங்க.